கடலூர் மாவட்டம் கிள்ளை பேரூர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களின் நூற்று நாற்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா கிள்ளையில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தந்தை பெரியார் பிறந்தநாள் நிகழ்ச்சியை முன்னிட்டு கிள்ளையில் உள்ள தந்தை பெரியார் சிலைக்கு திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர், பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர், பேரூர் கழக செயலாளர் வழக்கறிஞர் கிள்ளை ரவீந்திரன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. மேலும் அந்த பகுதிகளில் பிச்சாவரம் சுற்றுலா பயணத்திற்கு செல்லக்கூடிய பயணிகள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது.
அறிவாசான் தந்தை பெரியாரின் புகழ்! அறிவாசான் தந்தை பெரியாரின் புகழ்! பேரறிஞர் அண்ணாவின் புகழ்! பேரறிஞர் அண்ணாவின் புகழ்! தலைவர் கலைஞரின் புகழ்! தலைவர் கலைஞரின் புகழ்!
இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியை முன்னிட்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் வேண்டுகோளின்படி கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் கிள்ளையில் சமூக நீதி நாள் உறுதிமொழி எடுக்கப்பட்டது.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற அன்பு நெறியும், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பு நெறியும் எனது வாழ்வியல் வழிமுறையாக கடைபிடிப்பேன். சுயமரியாதை, ஆளுமை திறனும், பகுத்தறிவு கூர்மை ஆக்கம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன். மானுடப்பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது இரத்த ஓட்டமாக அமையும் என்று உறுதி கூறுகிறேன். சமூக நீதியை அடித்தளமாக கொண்ட சமுதாயம் அமைக்கும் எனது பயணம் தொடர இந்த நாளில் உறுதியேற்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியில் கிள்ளை பேரூர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அவைத்தலைவர் குட்டியாண்டிசாமி, துணை செயலாளரும் பேரூராட்சி மன்ற தலைவருமான மல்லிகா முத்துக்குமார், மாவட்ட பிரதிநிதி சாமிமலை, வார்டு செயலாளர்கள் மலையரசன், ராஜேந்திர பிரசாத், வேலாயுதம், பாண்டியன், குமார், முகமது இசாத், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் மதுரச்செல்வி மற்றும் கிள்ளை பேரூர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அனைத்து நிர்வாகிகளும் பெருமளவில் கலந்து கொண்டனர். கிள்ளை மீடியா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.